கடைசி எம்மா, ஏன் இதை கடைசி காலம்? இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்? எந்த காலத்துல இருக்கோம்? கடைசி காலத்துல இருக்கோம். அதுக்கு என்ன அடையாளம்னா, இந்த யோவேல் தீர்க்க தரிசனம் என்னைக்கு நிறைவேறுமோ அப்போ கடைசி காலம் என்ன செய்திருது? ஸ்டார்ட் ஆயிருது. நான் மாம்சமால யாவர் மேலும் நான் ஆவியை என்ன செய்வேன் கடைசி நாட்களில் அப்படின்னு சொல்றேன். அப்போ கடைசி நாட்கள் எப்ப ஆரம்பிக்குதுன்னா, இதை எப்பொழுது சபை எப்பொழுது சபை ஆவியானவருடைய வல்லமையை வெளியரங்கமா பார்த்துச்சோ அதிலிருந்தே கடைசி காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம எந்த காலத்துல தான் இருக்கிறோம்? கடைசி காலத்துல தான் ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். புரியுதாம்மா? நம்ம இப்போ ரட்சிப்பு பிரசங்கிக்கப்படுகிறது, சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது, கூட்டங்கள் நடத்தப்படுகிறது, கன்வென்ஷன் நடத்தப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க தயவு செய்து அடுத்த வருஷம் பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், இன்னொரு முறை பார்க்கலாம் அப்படின்னு நீங்க முடிவெடுக்கிறீங்க. ஞான ஸ்நானத்துக்கா இருக்கலாம், அல்லது திருவிருந்து எடுக்கவா இருக்கலாம், அல்லது மெம்பர்ஷிப் எடுக்கவா இருக்கலாம். பாருங்க, நம்ம விசுவாசிகளில் அநேக நேற்றைக்கு திருவிருந்து ஆராதனைகளிலே வர முடியாம போச்சு. ஒரு கணம் உங்களுக்கு நான் தேங்க்ஸ்ன்னு சொல்லணும், வந்தாலும் உங்களை இருத்த முடியாது, அவ்வளவு நெருக்கமா வேற இருந்துச்சு. ஆனாலும் உங்களை நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், இருந்தாலும் வந்திருக்கலாமே, அது ரொம்ப ஆசீர்வாதமா இருக்குமே, அது உங்க வாழ்க்கைக்கு தொடர்ந்து ஒரு பலனா இருந்திருக்குமே என்கிற ஒரு வருத்தம் இருந்தது. சரி, பரவாயில்ல, அது உங்களுக்கு ஆண்டவருக்கும் உள்ள காரியம், நான் என் கடமையை செய்துட்டேன் சபையில். அல்லேலூயா. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இது வந்து நம்ம அந்த சபை கட்டப்படுகிறது, தோத்திரம், இந்த சபை கட்டிடங்கள் கட்டப்படுகிறது இல்லையா, இது வந்து முடிக்கப்படும்னு யாருக்கும் தெரியாதுமா. ஏன்னா நம்ம இருக்கிறது எந்த காலம்? கடைசி காலம். சிலர்லாம் நிச்சயம் பண்ணியாச்சு கல்யாணத்துக்கு வேண்டி, இனி முப்பது நாள் தான் இருக்கு, இருபது நாள் தான் இருக்கு, அஞ்சு நாள் தான் இருக்குன்னு ஏக்கத்தோட இருக்கிற பலரும் இருக்கிறாங்க. அதை நம்ம பலருடைய ஸ்டேட்டஸ்லையும் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனா ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கிடணும், கல்யாணம் நடக்கும்னு யாரு தெரிஞ்சா? ஏன்னா மணவாளனாகி இயேசு வந்துருவாரு. இந்த பூமியில நீங்க வேலைக்கு ஆமை தோத்திரம் அப்ளிகேஷன் போட்டதும், அப்புறம் படிப்புக்கு அப்ளிகேஷன் போட்டதும், வீடு கட்டுறதுக்கு நீங்க ஃபவுண்டேஷன் போட்டதும் எல்லாம் கிடந்த இடத்திலேயே போட்டுக்கிட்டு நம்ம பெயர வேண்டியதுதான். ஏன் தெரியுமா? எம்மை தோத்திரம், இதுக்கு பிறகு இன்னொரு காலம் இல்லை, இதுக்கு பிறகு இன்னொரு காலம், இயேசுவோடு நித்திய மத்திய ஆகாயத்துல நம்ம இருக்கிற அந்த காலம்தான் இது கடைசி காலம்.